ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் Astro KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்கா, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணியகாலம் பிறக்கிறது. அதாவது பதினாறாம் தேதி மாலை ஒரு அதாவது அன்றைக்கி பதினோராம் தேதி முப்பத்தி ஓரு முப்பத்தி ரெண்டு நாழிகையிலேயே வந்து சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடக ரவிக்கு போயிடுறார், கடகராசிக்கு போயிடுறார். முப்பத்தி ரெண்டு நாழி அப்படின்னு சொல்லும்பொழுது சாயந்தரம் ஒரு ஆறரை மணி ஆறே முக்கால் மணிக்கு வந்து போயிடுவார். அது வந்து அஸ்தமனம் ஆயிடுறதுனால அடுத்த நாள் கார்த்தால கடக ரவியை கொண்டாடுறோம். அதாவது தட்சிணாயன புண்ணியகாலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது தட்சிணாயனம் ஏன் சிறப்படைகிறதுன்னா, தேவர்களுக்கு இது இரவு பொழுதுன்னு சொல்லக்கூடியது. தட்சிணாயனத்தில் எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸும் வரும். இந்த முதல் மாதமும் தட்சிணாயனத்தில் வரக்கூடிய ஆறு மாதத்தில் முதல் மாதமும் ஆறாம் மாதமான மார்கழி மாதமும் கடவுளுக்கே கொடுத்த மாதமாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அதை தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலா, விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி சூரியன் உதிக்கும் பொழுது ஆடி மாதத்தில் இருக்குது. அதனால் வந்து கடக ரவியாக இருக்கிறது எடுத்துக்கிறோம். அதனால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகாதசி வேறு.
அதுக்கப்புறம் சாதுர்மாச சங்கல்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, துறவிகள் அவெல்லாம் வந்து ரிஷிகள் துறவிகள் இவாள்லாம் வந்து ஒரே இடத்துல தங்கி ஒரு நாலு மாதம் கார்த்திகை பௌர்ணமி வரலும் பார்த்தாலேயானால் அவள் ஒரே இடத்துல இருந்து பொதுவாக சாதுர்மாச சங்கல்பம்னு அதே இடத்துல இருந்து மக்களுக்கு வேதங்கள், வேதத்தினுடைய அங்கங்கள், வே வேதாந்தங்கள் இதெல்லாத்தையும் சொல்லக்கூடிய காலகட்டம். அதாவது உபன்யாசம் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இது ஒரே இடத்துல இருந்து அங்கே சாப்பாடு கட்டுப்பாடோடு இருந்து நாலு மாதம் இருக்கக்கூடிய காலம். இது வந்து சாதுர்மாச சங்கல்பம் வந்து பார்த்தோம்னா ஆடி மாதத்தில் ஏகாதசி, துவாதசி இல்லை பௌர்ணமியிலேருந்து ஆரம்பிக்கிறது. சில அவளுடைய வழக்கப்படி எடுத்து பண்ணுறது இந்த காலகட்டத்தில் ஆரம்பிக்கும். இந்த பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தோம்னா பதினெட்டாம் தேதி துவாதசி, அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி அன்னைக்கு, அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூரில் அந்த புன்னைநல்லூரில் வந்து முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சரி, இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பௌர்ண அதாவது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன். உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய இது அதாவது பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் இதுவரெல்லாம் அனுப்பி வைங்க. சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் முதல்ல. அதாவது பாத சந்தி, நட்சத்திர சந்தி, ரா ராசி சந்தி, லக்ன சந்தி, என்ன சந்தி இருக்குன்றதை பார்க்குறேன். இந்த பொதுவாகவே நான் இவ்வளோ நாள் பார்த்ததில் நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். இந்த ஜாதகத்திலலாம் சில பேர் ஐம்பது வயசு அறுபது வயசுலாம் எடுத்து அவள் வந்து ராசி சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தியில் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கா. இன்ஃபேக்ட் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் நாலாம் பாதம் டயத்தில் மாறி வந்திருக்கும். அதனால் சில பேர் மிதுன ராசின்னுவா, கடக ராசின்னுவா. அதே மாதிரி உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடிய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், அதை தவிர பூரட்டாதி, இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் வந்ததே. ஆனால் அதே மாதிரி மிருகசீரிஷம், அவிட்டம், அதை தவிர வந்து சித்ரா நட்சத்திரம், இதெல்லாம் வந்து உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது. ஏன்னா ஒரு ராசிக்கு ரெண்டு ராசியில் அந்த நட்சத்திரங்கள் வரும். இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தாலே ஏனால் எந்த இதில் பாதத்தில் இருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம். அதன் மூலியமாக நட்சத்திரமும் சரி லக்னமும் சரி அமையும். அந்த லக லக்னத்தின் மூலியமாக தான் பலன் மாறுபடும். அதனால் நீங்கள் துளாராசின்னு நினச்சின்னு இருப்பீங்க, விருச்சிகத்தில் இருப்பீங்க, விசாக நட்சத்திரம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய வரும். முதல்ல வந்து சந்தி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் உங்களுடைய ராசி என்னன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மிச்சம் எல்லாத்தையுமே பே பார்க்க முடியும். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன். அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து எனக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு தரேன். அதுக்கப்புறம் அதன் மூலியமாக ஃபோன் கால்லையும் பேசி நம்ம வந்து இது பண்ணலாம். உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, உங்களுடைய இன்றைய காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்த்து, உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன, அதன் மூலியமாக என்ன ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத ஓ சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான். ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கும் போது சஞ்சாரம் பண்ணுறார். பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் வந்து ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் வந்துடுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேனால் பன்னெண்டாம் இடம் வந்து வலுப்பெற்று போகிறது. அதனால் சிறு சிறு உடல் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு பத்தாம் இடத்துல இவ்வளவு நாள் தனிச்ச குரு இருந்தார். தனிச்ச குரு, தனித்த அந்தன் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம். பன்னெண்டாம் பத்தாம் பத்தாம் இடத்துல வந்து தனித்த அந்தணன் இருந்து இப்போ வந்து செவ்வாய் பகவானோட சேர்ந்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. உங்களுடைய ராசிக்கு நாலு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகரான செவ்வாயும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல வந்து குருவோடு சேர்ந்த குரு மங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உடல்நிலையில் சிறு பிரச்சனைகள் பின்னடைவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சப்தமத்தில் சனி பகவான் இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் அந்த அளவு ஏற்றம் இல்லை. இது உடல்நிலையை கொஞ்சம் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது மூலியமாக மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் நினச்சிருக்கவே மாட்டீங்க, திடீர்னு பொருள் வரவு அந்த இடத்துலேருந்து வரும். அது எதிர்பாராத இடத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பத்தாம் இடத்தில் குரு மங்கள யோகம் அமையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம்.
ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அரசு அரசாங்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் வந்து பிரச்சனை வரும். அதை தவிர வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போக வேண்டிய பிரச்சனைகள் இருக்கும். அதை தவிர வந்து தேவையற்ற சலசலப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சப்தமத்தில் வந்து சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறது அந்த அளவு ஏற்றம் கிடையாது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல ஆரம்பிக்கிறார். மூணு பன்னெண்டு பரிவர்த்தனை யோகம் அமையிறது. உங்களுடைய முயற்சிகள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு இருந்ததுன்னா வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியும் பத்தாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்து, அதாவது பன்னெண்டாம் அதிபதியான சந்திர பகவான் மூணாம் இடத்துல பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதில் வந்து பரிவர்த்தனை யோகம் பன்னெண்டு மூணு பரிவர்த்தனை, அதாவது சுக்கிரனும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதை தவிர வந்து நண்பர்களிடம் சற்று ஏமாறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல சந்திர பகவான் போறார். திக்பலம் அடைகிறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஆட்சி பெற்றதற்கு சமமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பதினாறாம் தேதி மாலையிலிருந்து பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குரு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குரு மங்கள யோகம் அமையக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. இதை தவிர உங்களுடைய ராசியையே வந்து செவ்வாய் பார்க்கறதுனால உடல் நிலையை பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல் நிலையை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மூலியமாக படிப்பில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கீங்க படிப்பை படிப்புனால அப்படின்ற வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது நல்ல ஒரு ஏற்றம். தனித்து அந்த இடத்துல சந்திர பகவான் இருக்கார். எந்த ஒரு சுபர் அசுபவர்கள் பார்வை இல்லாத இருக்கக்கூடிய காலகட்டமாக, அதாவது செவ்வாயினுடைய பார்வை இருக்குது. செவ்வாய் ஏன்னா எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்க்கறது விசேஷம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியை பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும். புதிய வேலை பா பார்த்துட்டு இருக்கவங்க, அதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரும். இருந்தாலும் அதில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை zero zero thirty five hours, அதாவது டுவெல் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம்னு சொல்லக்கூடிய டைம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானை சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துலேருந்து பார்க்குறார். ஆறு பன்னெண்டு தொடர்பு வருது. அதனால் வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறதும் நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் போய் காமாட்சி அம்மனை போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.